புத்தி புத்திசாலித்தனத்திற்கும் ஞானத்திற்கும் நீதிக்கும் சம்பந்தம் இருக்கிறது. அதே போல முட்டாள்தனத்திற்கும் பாவத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. முட்டாள்கள் எப்பொழுதும் பாவத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள், ஞானவான்கள் எப்பொழுதும் நீதியை தேர்ந்தெடுக்கிறார்கள். நாம் எந்த கட்சியில் இருக்கிறோம் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இன்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினோரு வசனங்கள் வரை. கர்த்தர் தம்முடைய சொல்லை நாம் கேட்டு நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் சொல்வதை கேட்டு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது, ஒரு தகப்பன் தன் பிள்ளையை வழிநடத்த விரும்புவது போல, தன் பிள்ளையை இதை செய்ய அதை செய்யக்கூடாது என்று சிறு பிள்ளையை சொல்லி வழி நடத்துவது போல கர்த்தர் நம்மை வழி நடத்த விரும்புகிறார். நாம் கேட்டு நடந்தால் அது நமக்கு நன்மை உண்டாகும். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிவது நம்முடைய நன்மைக்காக. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நடக்கும் பொழுது அது நன்மை உண்டாகும். ஒரு காரியம் தெரிந்து கொள்வோம். நம்மையும் நாம் வாழும் இந்த உலகத்தையும் நம்முடைய சூழ்நிலைகளையும் உண்டாக்கியவர் கர்த்தரே. அவரே சர்வத்தையும் சிருஷ்டித்தவர். அப்படி இருக்க இதிலுள்ள கோணல்கள், நேரான காரியங்கள், உயர்வு தாழ்வு, எந்த நிலை எங்கு எப்படி இருக்கிறது என்ற எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் நம்மை நேசித்து, நான் சொல்லும் வழியில் என் கரங்களை பிடித்து கொண்டு நீ நட மகளே என்று சொல்லுகிறார். அதை கேட்டு அவருடைய வழியில் நாம் நடக்கும் பொழுது நமக்கு நன்மை உண்டாகும். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிவதினால் நமக்கு தான் நன்மை, கர்த்தருக்கு அல்ல. கர்த்தருக்கு நாம் செவி கொடுப்பது என்பது, இந்த சபிக்கப்பட்ட பூமியில் நாம் வாழ்கிறோம் என்றால் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்ட கர்த்தர் விரும்புகிறார். அவர் சொல்லும் வழிதான் அவர் நம்மேல் வைத்திருக்கிற கிருபையின் அடையாளம். நம்மேல் கிருபை வைத்தே நமக்கு வழிகாட்ட அவர் விரும்புகிறார். இந்த சபிக்கப்பட்ட பூமியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதில் தான் வாழ வேண்டும் நீதி. நம்முடைய ஆதி பிதாக்களான ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தார்கள். அதன் விளைவு இந்த பூமி சபிக்கப்பட்டது. அவர்கள் பிள்ளைகளாகிய நாமும் அந்த சாபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் நம்மேல் கிருபை வைத்து இந்த உலகத்தில் பாவம் செய்யாமலும் தீமை நம்மை அணுகாமலும் பாதுகாக்க விரும்பி அவர் என்ன செய்கிறார்? என் ஆலோசனையை கேட்டு நட, நீ சுலபமாக உன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம். உன் வாழ்க்கையின் பாதையில் சரியாக நீதிமானாய் வாழ நான் உனக்கு வழியை கற்றுத் தருகிறேன். பரிசுத்தமாய் வாழ்ந்து என்னிடத்தில் நீ வர நான் உனக்கு உதவி செய்கிறேன். என் சொல்லை கேள், என் ஆலோசனையை கேள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதை அப்படியே கேட்டு நடந்தால் போதும், நாம் சுலபமாக இவ்வுலக வாழ்வை நன்மையானபடி முடித்து நீதிமானாய் பரிசுத்தவானாய் மாறி கர்த்தரிடத்தில் போய் சேர்ந்து விடலாம். ஆனால் அப்படி நாம் கேட்பதில்லையே. இவ்வுலகத்தின் இச்சைகள் நம்மை இழுக்கிறது. அதன் பின்பாக போகிறோம், பாவம் செய்கிறோம், அதனால் துன்பம் வருகிறது, வலி வேதனை வருகிறது, அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதுவே தவறு. கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாமே ஞானமானவைகள். கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, ஞானத்திற்கு உன் செவியை சாய் என்று சொல்லுகிறார். ஞானத்திற்கு செவி கொடுக்க வேண்டும். புத்தி ஞானத்திற்கு உன் செவியை சாய்த்து கர்த்தர் சொல்லும் ஞானத்தை நாம் கேட்டு நடந்து நம் புத்தியை அமைய பண்ண வேண்டும். நம் புத்தி நாலு பக்கமும் திரிந்து ஓடும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இது நன்றாக இருக்கும், இது இன்பமாக இருக்கும், இப்படி நேரத்தை கழிக்கலாமா, இதை செய்யலாமா என்று தவறான பாதைகளில் நம் புத்தி அலை மோதி கொண்டிருக்கும். அதையெல்லாம் அப்படியே விட்டு விடாமல் அமைதியாய் கொண்டு வர வேண்டும். எந்த இச்சைக்கும் இடம் கொடுக்க கூடாது. நாம் கர்த்தருடைய வழியில் தான் நடக்க வேண்டும் என்று நம் இருதயத்திற்கு போதித்து நாம் யோசித்து முடிவு செய்து நம் புத்தியை அமைய பண்ண வேண்டும், அமைதிப்படுத்த வேண்டும். இச்சைகளுக்கு நம் வாழ்க்கையில் இடமில்லை. நான் அப்படி செய்ய மாட்டேன், பரிசுத்தமாய் வாழ்வேன் என்று இருதயத்தை அமைதிப்படுத்தி அடக்கி வைக்க வேண்டும். மனதை அடக்க வேண்டும். அப்படி நம் மனதை அடக்க வேண்டும் என்றால் அதற்கு சில காரியங்கள் நமக்கு தேவை. நாம அடக்க நினைத்தால் அது முடியாது. அதற்கு கர்த்தர் நமக்கு வழியை தருகிறார். கர்த்தருடைய வசனத்தையும் அவருடைய கட்டளைகளையும் நமக்கு கொடுக்கிறார். இந்த கட்டளைகளை, பத்து கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். வேத புத்தகத்தை கொடுத்திருக்கிறார். தினந்தோறும் வேதத்தை வாசித்து பத்து கட்டளைகளை படித்து அறிந்து கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்க தொடங்கினால் நம் மனம் அடங்கும், நம் மனம் போகாது. பத்து கட்டளைகளை மீறக்கூடாது, அதனால் இந்த இச்சையை செய்யக்கூடாது, விலகி வந்துவிடும், பரிசுத்தமாகிவிடும். அதே போல ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையான வார்த்தைகளை வேத வசனத்தை படிப்பதன் மூலம் நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அதிகாலையில் எழுந்து வேதத்தை தியானித்து ஜெபித்து நாம் நடக்கும் பொழுது கர்த்தருடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்கிறோம். நம் மனதை அடக்க முடியும். அந்த நாள் முழுவதும் எந்த பாவமும் செய்யாமல் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய கட்டளைகளை பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். நம் இருதயத்தில் பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஞானத்தை வா என்று கூப்பிட வேண்டும். ஞானத்தை விரும்பி தேட வேண்டும். ஒவ்வொரு காரியத்திலும் வேத வசனத்தை தியானித்து கர்த்தர் இந்த காரியத்தை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார், இந்த விஷயத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஞானத்தை தேடி ஓட வேண்டும். கர்த்தருடைய வருகை சமீபமாயிருக்கிறது, என்ன நடக்கும், உபத்திரவ காலம் வரப்போகிறது, என்ன நடக்கும், நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஞானத்தை தேட வேண்டும். புத்தியை வா என்று கூப்பிட வேண்டும். புத்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். வேதத்தை தியானிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை தேடி தேடி ஆராய்ந்து ஓட வேண்டும். ஊழியர்கள் செய்யும் உபதேசங்களை நாடி ஓடி கேட்க வேண்டும். இப்படி ஞானத்தையும் புத்தியையும் தேட வேண்டும். அப்படியாக நாம் கர்த்தருடைய வசனத்தை தேட வேண்டும். அப்படி தேடும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று உணர்ந்து கொள்வோம். கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானித்து அவருடைய கட்டளைகளை பத்திரப்படுத்தி நாம் நன்கு கற்று தேர்ந்து அவருக்கு கர்த்தருக்கு பயப்படுதல் என்ன என்று புரிந்து கொள்ள முடியும். அதாவது கர்த்தருடைய வசனங்களை படிக்கும் பொழுது நமக்கு ஞானம் வரும். அந்த ஞானம் கர்த்தருக்கு பயப்படுதல் என்ன என்பதை நமக்கு போதிக்கும். அந்த அறிவை நமக்கு கற்றுத் தருவார். வேத வசனத்தில் அந்த ஆழம் இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் என்ன, எப்படி நடக்க வேண்டும். யோசேப்பையாவின் வாழ்க்கையை வாசிக்கும் போது கர்த்தருக்கு அவர் எப்படி பயந்து நடந்தார், அதனால் என்ன பலன் ஏற்பட்டது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். தாவீதையா பத்சேபாள் இடத்தில் தவறு செய்தார். கர்த்தருக்கு பயப்படுதலை அந்த இடத்தில் அவர் தவற விட்டார். அதன் பின்பு தாவீதையா திருந்தி விட்டார். அந்த அதற்கு முன்பாக இந்த சம்பவம் நடக்கும் பொழுது அவர் ஏமாந்து விட்டார். பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுத்து பாவம் செய்து அதனால் தன்னுடைய நான்கு பிள்ளைகளை இழந்து போனார். இது இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம், கர்த்தருடைய வசனத்தை கற்றுக்கொள்கிறோம். யோசேப்பையாவை போல நாம் மன உறுதியுடன் பரிசுத்தமாய் ஒழுக்கமாய் வாழ வேண்டும் என்பதை. இப்படிதான் ஞானத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எது சரி எது தவறு என்பதையும் கர்த்தருக்கு பயப்படுதல் என்ன என்பதையும் புரிந்து கொள்ளலாம். தேவனை அறியும் அறிவை நாம் கண்டடையலாம். வேத வசனத்தை தியானிக்கும் போதும் வேத வசனத்தை பைபிளை வாசித்து வசனத்தை படித்து வாழும்போது நாம் கர்த்தரை அறிந்து கொள்ளலாம். கர்த்தரை அறிகிற அறிவு, அவர் எப்படிப்பட்டவர், அவருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, மனிதர்கள் யார், இந்த உலகம் எப்படிப்பட்டது, சர்வலோகங்களும் ஏன் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது, இது எல்லாம் நாம் தெரிந்து கொள்ளலாம். பைபிளை வாசித்தால் போதும், சகலமும் இதில் இருக்கிறது. கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதிப்பார். அதனால் நாம் புரிந்து கொள்வது சுலபமாய் புரிந்து கொள்ளலாம். கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்து விடுவார். பைபிளை படிக்க வேண்டும், அதுதான் முக்கியம். அப்பொழுது சகல ஞானத்தையும் பெற்றுக் கொள்ளலாம். கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். அவர் வார்த்தையாக அவர் நாம் சொல்லிக் கொடுப்பதை கேட்கும் போது வேத வசனம் முழுவதும் பைபிள் முழுவதும் கர்த்தருடைய வார்த்தையால் நிரம்பி இருக்கிறது. வசனங்கள் எல்லாமே கர்த்தருடைய வார்த்தை தான். இங்கு வேதம் சொல்லுகிறது, அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும் என்று. அப்படி என்றால் வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது, பைபிளை நன்கு படித்து தேரும் பொழுது நாம் அறிவும் புத்தியும் ஞானமும் பெற்றுக்கொள்ளலாம். அந்த ஞானமும் புத்தியும் கர்த்தர் எல்லோருக்கும் கொடுத்து விட மாட்டார். அதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் ஞானத்தை நீதிமானுக்காக வைத்து வைத்திருக்கிறாராம். கர்த்தர் ஒரு மனிதனுக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்றால் கர்த்தரிடத்திலிருந்துதான் அறிவு புத்தி வருகிறது. ஞானமும் அவரிடத்திலிருந்துதான் கொடுக்கப்படுகிறது. அது வர வேண்டும் என்றால் நீதிமான்களுக்கு தான் அதை கொடுப்பாராம், துன்மார்க்கருக்கு அல்ல. இதில் நீதிமொழிகள் புத்தகத்தை வாசிக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ரகசியம் ஒன்று வெளிப்படுகிறது. அது என்னவென்றால், புத்திசாலித்தனத்திற்கும் ஞானத்திற்கும் நீதிக்கும் சம்பந்தம் இருக்கிறது. அதே போல முட்டாள்தனத்திற்கும் பாவத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. முட்டாள்கள் எப்பொழுதும் பாவத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள், ஞானவான்கள் எப்பொழுதும் நீதியை தேர்ந்தெடுக்கிறார்கள். நாம் எந்த கட்சியில் இருக்கிறோம் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். நீதிமான்களுக்கென்று அவர் மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறாராம். வைத்து வைப்பது என்றால் புதையலை போல அவர் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார். யார் நீதிமானாய் நடக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்து விடுவார். இது எப்படி இருக்கிறது? அவரிடத்திலிருந்து நாம் ஒரு புதையலை பெறுவது போல அவரிடத்தில் நாம் ஞானத்தை பெற்றுக் கொள்ளலாம். நீதியாய் நடப்பதே முக்கியம். ஞானம் வேண்டும் என்றால் நீதியாய் நடக்க வேண்டும். நாம் நீதிமான்களாய் இருந்தால் மேலும் ஞானம் கொடுக்கப்படும். கொஞ்சம் ஞானம், கொஞ்சம் புத்தி இருந்தால் ஞானத்தை கர்த்தர் கொடுப்பார். அந்த ஞானத்தை பெற்றதும் இன்னும் கொஞ்சம் நீதிமானாய் நடப்போம். நீதிமானாய் நடக்க இன்னும் கொஞ்சம் ஞானத்தை கொடுப்பார். மீண்டும் ஞானத்தை பெற்று நாம் இன்னும் பரிசுத்தம் அடையும் பொழுது அந்த ஞானமும் நீதியும் இன்னும் மேன்மேலும் பெருக வேண்டும். நாம் நீதியாய் நடக்க நடக்க அதிக ஞானத்தை நாம் பெற்றுக்கொண்டே வரலாம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். யோபு ஐயா உத்தமன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவர் உத்தமமாய் நடந்ததினால் அவருக்கு வந்த எந்த ஆபத்தும் அவரை அழித்து போடவில்லை. கர்த்தரை கேடகமாய் இருந்து பாதுகாத்தார். சாத்தானிடம் பேசுகிறார், யோபுவின் சரீரத்தை தொடலாம், ஆனால் அவர் உயிரை ஒன்றும் செய்யாதே என்று கர்த்தர் பாதுகாத்தார். இதுதான் இந்த வசனத்திற்கு நமக்கு தொடர்பு படுத்துகிறது. நாம் உத்தமமாய் நடந்தால் நம்மை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. எத்தனை துன்பங்கள், எந்த வியாதிகள், எந்த பாடுகள் எது வந்தாலும் நம்மை அழித்து போட முடியாது. நாம் மீண்டும் எழும்புவோம், உயிர் தெழும்பி வருவோம். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான் என்று வேதம் சொல்லுகிறதே. நாம் எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்திருப்போம். கர்த்தர் நம்மை மீட்டுக் கொள்வார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். இப்படிப்பட்ட கர்த்தர் நமக்கு இருக்கும் பொழுது நாம் நீதியாய் உத்தமமாய் நடப்பது மிக சுலபம், மிக நன்மையாயிருக்கும், மிக இன்பமாய் இருக்கும். எவ்வளவுதான் துன்பம் வந்தாலும் நீதியாய் நடக்கும் பொழுது நமக்குள் ஒரு சந்தோஷம், உள்ளுக்குள் ஒரு சமாதானம், ஒரு தைரியம், ஒரு அஹ் ஒரு நல்ல ஒரு தைரியமான ஒரு மனநிலை உண்டாகும். நான் நீதிமானா இருக்கிறேன், நான் தைரியமா இருக்கிறேன், யார் என்ன சொன்னால் என்ன, எத்தனை பாடுகள் வந்தால் என்ன, நான் நீதியாய் நடக்கிறேன் என்று ஒரு மிகப்பெரிய தைரியம் நமக்குள் உண்டாகும். அந்த பரிசுத்தத்தின் அழகே தனி அழகு. அந்த பரிசுத்தத்தின் தைரியமே மிகப்பெரியது. அது ஒரு தனி பலமே உண்டாகும் நம் மனதில். கர்த்தர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்துக் கொள்கிறார். நியாயத்தின் நெறிகள், நியாயத்திற்குரிய சட்ட திட்டங்களை கர்த்தர் காப்பாற்றுகிறார். நியாயத்தின் நெறிகள், அதாவது நியாயமாய் நடப்பதற்கான நெறிமுறைகள், அந்த வழிகள், அவைகளை அவைகளை காப்பாற்றி பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார். நம் வாழ்க்கையில் நாம் நியாயமாய் நடக்கிறோம் என்றால் அதற்குரிய பாதையை கர்த்தர் நமக்கு காப்பாற்றுகிறார். நாம் விழுந்து போகாதபடிக்கும், நமக்கு எந்த தீங்கும் அதனால் வந்து விடாதபடிக்கும், அதாவது உத்தமமாய் நேர்மையாய் நடக்கிறோம் என்றால் அந்த செயல்கள் செய்யும் பொழுது பல துன்பங்கள் வரும். அந்த துன்பங்களினால் நாம் விழுந்து போகாதபடிக்கு, நம் உயிருக்கு ஆபத்து வராதபடிக்கு, நமக்கு எந்த தீங்கும் நேர்ந்து விடாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். நாம் நீதியாய் நடக்கும் போது நம் பாதையை கர்த்தர் காப்பாற்றுவார், நம் கூடவே வந்து பாதுகாப்பார். யோசேப்பு ஐயாவுக்கு கூடவே இருந்தார் அல்லவா, அது போல. அப்பொழுது கர்த்தர் நம்மை பாதுகாக்கும் பொழுது, நம் வழிகளை அவர் பாதுகாக்கும் பொழுது நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் நல் வழிகளையும் நாம் அறிந்து கொள்ளலாம். கர்த்தருடைய நீதியை நாம் அறிந்து கொள்ள முடியும். நம் பாதையை அவர் காப்பாற்றி நம்மை கொண்டு போகும் பொழுது கர்த்தருடைய நீதியை நாம் அறிந்து கொள்ளலாம், நியாயத்தை அறிந்து கொள்ளலாம், நிதானத்தையும் புரிந்து கொள்வோம். கர்த்தருடைய வழிகளில் நாம் நடக்கும் பொழுது, அதாவது வேத வசனத்தை படித்து அதன்படி வாழும்போது நீதி நமக்கு என்னவென்று தெரியும், நியாயம் தெரியும், நிதானம் என்றால் என்ன என்று தெரியும், நல் வழிகளையும் நாம் தெரிந்து கொள்வோம். நல்லபடியாக நம்மை கர்த்தர் வழி நடத்துவார். ஒரே காரியம், வேத வசனத்தை தியானித்து பைபிளை படித்து அதன்படி வாழ வேண்டும். சகல நல்வழிகளையும் அறிந்து கொள்ளுவாய். எல்லா நல்வழிகளையும் கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்து விடுவார். அவ்வளவு நல்ல தகப்பன் அவர். அவருக்கு செவி கொடுத்து நடப்பது நமக்கு நல்லது. ஞானம் நம் இருதயத்தில் பிரவேசிக்க வேண்டும். ஞானம் நமக்குள் வர வேண்டும். அறிவு நம் ஆத்துமாவுக்கு இன்பமாய் இருக்க வேண்டும். அறிவுள்ள காரியங்களை செய்வதில் நாம் ஆசையோடு இருக்க வேண்டும். ஆசையாய் செய்ய வேண்டும். ஞானமாய் நடந்து அறிவாய் நாம் காரியங்களை செய்யும் பொழுது புத்திசாலித்தனமாக, அதாவது உலக வாழ்க்கை அல்ல, இது ஆவிக்குரிய வாழ்க்கை. நாம் வேதம் வாசிப்பது, ஜெபிப்பது, கர்த்தருக்கு கீழ்ப்படிவது, ஊழியம் செய்வது, கர்த்தர் கட்டளையிட்ட காரியங்களை ஒவ்வொன்றாய் செய்வது, நம் குடும்பத்தில் கர்த்தர் நமக்கு என்னென்ன சொல்லி இருக்கிறாரோ அதை செய்வது, யாரிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தருடைய ஆலோசனைகளை எல்லாம் கேட்டு நாம் நடக்கிறோம் அல்லவா? அப்படி நடந்து கொள்ளும் பொழுது நல் யோசனை உன்னை பாதுகாக்கும். கர்த்தர் தருகிற நல்ல யோசனைகள் நம்மை பாதுகாக்கும். வேத வசனத்தில் நமக்கு யோசனைகள் கொடுக்கப்படும். ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு நாளுக்குரிய நமக்கு தேவையான ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாளில் நமக்கு என்ன சூழ்நிலை வரும், இந்த நாளில் நம் வாழ்க்கையில் என்ன நடக்க போகிறது, அதற்கு தேவையான நல் யோசனை நமக்கு கொடுக்கப்படும். வேத வசனத்தில் நமக்கு கொடுக்கப்படும். புத்தி நம்மை வழி நடத்தும், பாதுகாக்கும். அந்த புத்தியை நமக்கு கர்த்தர் கொடுப்பார். அந்த வசனத்தின் மூலமாக புத்தி நமக்கு சொல்வார். நாம் அதை படிக்கும் பொழுது தெரிந்து கொண்டு நம் வாழ்க்கையை சமாதானம் உள்ளதாக, வெற்றி உள்ளதாக வாழ முடியும். அப்படி நாம் கர்த்தருடைய கிருபையினால் இந்த காரியங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு வேத வசனத்தின்படி ஒவ்வொரு நாளும் வாழும்போது துன்மார்க்கனுடைய மாறுபாடான வழிகளுக்கு நாம் தப்பித்துக் கொள்வோம். இப்படியாக கர்த்தருடைய வசனத்தை படித்து கர்த்தரிடத்திலிருந்து ஞானத்தையும் புத்தியையும் நல் யோசனைகள், நீதி நியாயங்களை கற்று தேர்ந்து நாம் வாழும்போது நம் வாழ்க்கை சரியான பாதையில் செல்லும். நல்லபடியாக வெற்றியுள்ள வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். கர்த்தர் இப்படியாக நம்மை பாதுகாக்க விரும்புகிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன நம் தகப்பன் நம்முடன் கூட இருந்து நம்மை பத்திரமாய் பாதுகாக்கிறார். கர்த்தர் வார்த்தையாய் இருக்கிறார். அவர் வார்த்தை வேத வசனத்தில் இருக்கிறது. வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது அவர் நம் பக்கத்தில் இருப்பார். அதனால் தினந்தோறும் வேதத்தை தியானித்து காலையில் எழுந்தவுடன் முதலில் வேத வசனத்தை படித்து ஜெபித்து பின்பு நம் காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது அந்த நாள் முழுவதற்கும் தேவையான ஆலோசனைகள் நமக்கு கொடுக்கப்படும். எல்லாவித ஞானமும் நமக்கு கொடுக்கப்படும். அதனால் ஒவ்வொரு நாளும் நாம் பாதுகாக்கப்படுவோம். பாவத்துக்கும் தீமைக்கும் எல்லாவித துன்மார்க்க கிரியைகளுக்கும் தப்புவிக்கப்படுவோம். ஏன் நோய் கிருமிகளிடமிருந்து கூட பாதுகாக்கப்பட்டு நாம் பரிசுத்தமாய் வாழ்வோம். நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாய் வாழவும் இந்த காரியங்கள் உதவும். கர்த்தருடைய வார்த்தை எல்லா விதத்திலும் நம்மை பாதுகாக்கும். நம் ஆவி, ஆத்மா, சரீரத்தை கர்த்தர் காப்பாற்றுவார், பாதுகாத்துக் கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.